ஒரு குட்டி கதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. என்னடா குட்டி கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ, ஆனால் இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், இந்த கதைக்கும் இவங்களுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்றதாக தான் அந்த கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு இளவரசர் வந்து பயங்கரமான இளவரசருங்க. அவர் பார்த்தீங்கன்னா வால் செட்டில் வந்து அவங்கள அடிச்சிக்கவே முடியாது, ஒரு பயங்கரமான இளவரசர். அவர் ஒரு நாள் வால் பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒரு எலி குறுக்குள்ள போயிடுது. இந்த எலி குறுக்குள்ள போனோன்னா அவருக்கு வந்து பயங்கர கஷ்டமாக இருந்தது. என்னடா நாம ஒரு பெரிய வாள் வீரன் ஏங்கிட்ட இருக்கும்போது ஒரு எலி வந்து இப்படி குறுக்குள்ள விடுறது எனக்கு அசிங்கமாக இருக்காதா அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு ஃபீல் பண்ணி உக்காந்துருக்காரு. எப்படியோ நான் அந்த எலியை கொண்டு வந்து சொல்லி மறுபடியும் வர வரைக்கும் காத்து அந்த எலியை எப்படியோ துரத்தி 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 வெட்ட பார்க்குறாரு. அவரால் முடியவே இல்லை. ஒரு வழி ஒரு கட்டத்தில் வந்து அவர் மனசு உடைஞ்சு போய் நின்றாரு. என்னடா நம்மளால ஒரு இந்த எலியை கொல்ல முடியலையே, இவ்வளோ பெரிய வாழ் வீரனா வந்து ஒன்றும் சாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. உடனே வந்து மன்னர் வந்து வராரு. அப்போ வந்து மற்ற இளவரசரை பார்த்து ஏன் இப்படி சோகமாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து நடந்தா சொல்கிறேன், இந்த மாதிரி எலி வந்துச்சு, இந்த எலியை என்னால் கொல்ல முடியல, இதுக்கு போய் எலியை கூட்டுருவீங்க, கொல்றதுக்கு இப்படி கஷ்டப்படுவீங்க, நம்ம அரண்மனை பூனை கொண்டு கொடுங்க, அது கொண்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து மன்னனுக்கு ஒரு சந்தோஷமாயிருச்சு, ஓகே எப்படி எலியை வந்து கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி. சரி அப்படின்னா எலி அரண்மனை எலி வந்து பூனை வந்து வருது. அரண்மனை பூனை வந்தோடனே அந்த எலியை துரத்துது. இந்த எலி வந்து அந்த பூனையெல்லாம் ஒரு பொருட்டானாங்க, அங்கேயும் இங்கேயும் அலையை காட்டி ஓடி போச்சு. கடைசியாக அந்த அரண்மனை பூனை சோர்ந்து போச்சு. மன்னருக்கு மறுபடியும் மன்னருக்கும் அப்செட் ஆயிடுச்சு, இளவரசருக்கும் அப்செட் ஆயிடுச்சு. அந்த வழியே வந்து மறுபடியும் வந்து அமைச்சர் வராரு. அமைச்சர்கிட்ட வந்து இப்படி நடந்ததை சொல்கிறாங்க. என்ன அரசு, நம்ம பூனைலாம் வந்து அதை பிடிக்க முடியாது, இதெல்லாம் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய பூனைலாம் வந்து பிடிக்கும், அதெல்லாம் முதல் புலி மாதிரி இருக்கும், அந்த பூனை வந்து ஈஸியாக தூள் கிளப்பிடும் அப்படின்றாரு. உடனே மன்னருக்கும் சரி இளவரசருக்கும் உற்சாக மாட்டாங்க, சரி கொண்டா சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பூனை வந்து வருது. அந்த பூனை வந்து அதே மாதிரி வந்து எலியை துரது, எலியை வந்து பிடிக்க முடியல. அப்படி இப்படி இப்படின்னு அங்கேயும் இங்கேயும் துரத்தி பார்க்க ஒன்றும் முடியல. ஆடா போங்கடா, இது எங்கடா பிடிக்க போகுது அப்படின்னு போது மன்னரும் சரி எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து தலைமுறை கை வச்சு உட்காந்துருக்கும் போது அந்த அந்த காவலர் ஒருத்தர் வராரு அந்த வழியா. என்ன அரசு இப்படி ஆச்சு கேட்கும்போது அவர் மன்னர் சொல்கிறாரு எப்படின்னா, இதுக்கு போய் அவர் கிளம்புறீங்க, எங்கள் வீட்டில் பூனை இருக்கு, அந்த பூனை கொண்டு வந்து விட்றோம் பாருங்க, எப்படி பிடிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மன்னருக்கு நம்பிக்கை இல்லை, என்னடா எங்கெங்கேயோ பூனை கொண்டு வந்தால் நம்ம அரண்மனை கொண்டு வந்தால் இதெல்லாம் பிடிக்க முடியல, உன் பூனை எப்படா பிடிக்க போகுது அப்படின்ற மாதிரி இது. உடனே இளவரசர் தடுத்து நிறுத்தி நீ கொண்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி மன்னர் அலோவ் பண்ணுறாரு. கொண்டு வரான் பூனையை. பூனையை கொண்டு வந்து விட்ட உடனே ஒரே கவ்வா கவிருச்சுங்க. இவங்க மூணு பேரும் ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா அது இவ்வளோ தூரம் இப்படின்னா இந்தந்த பூனையெல்லாம் கொண்டு வந்தோம், இந்த மாதிரி பிடிக்க முடியாது போச்சு, இந்த பூனை வந்த உடனே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலர்கிட்டே கேட்குறாங்க, எப்படி உங்கள் பூனை பிடிச்சி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் சிரிச்சுட்டே அந்த போல சொல்கிறாரு, உங்கள் பூனைலாம் வந்து நம்ம சாப்பிட்டு கொழு கொழுத்து போய் இருக்கக்கூடிய பூனைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற பூனை வந்து பசி, ஏதோ கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற பூனை, அதனால் கொண்டு வந்து விட்டோன்னா அதோட வேட்டை என்ன எலிதான், கப்புன்னு பிடிச்சி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு காரியத்தை நம்ம எடுக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம தொடறோம் அப்படின்னா அது மேலே வந்து ஒரு பசி இருக்கணும். அந்த பசி இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையான அந்த சக்ஸஸ் வந்து கிடைக்கும். ஒரு வெறி இருக்கணும், ஒரு வெறி ஒரு பசி இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச டார்கெட்டை வந்து அடைய முடியும் என்பதற்கு வந்து இந்த கதை வந்து.